ஸ்டாலின் நடத்திய நரிக்குறவர் திருமணத்தில் ஒலித்த எம்ஜிஆர் ஜெயலலிதா வாழ்க கோஷம், கடும் அதிர்ச்சியில் திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேற்று கடலூருக்கு சென்றிருந்தார். அப்போது அங்கு சாலையில் நின்ற நரிக்குறவர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்குமாறு அவரிடத்தில் தாலியை கொடுத்துள்ளார்கள். அதை மணமகனிடம் ஸ்டாலின் வாங்கி கொடுக்க அவர் மணமகளின் கழுத்தில் தாலி கட்டியுள்ளார். அப்போது அங்கு கூடியிருந்த நரிக்குறவர்கள் எம்ஜிஆர் வாழ்க, அம்மா வாழ்க என்று கோஷம் போட்டுள்ளார்கள். இது மு.க.ஸ்டாலின் மட்டுமின்றி அங்கு கூடியிருந்த ஒட்டுமொத்த திமுகவினரையும் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. கருணாநிதி வாழ்க, மு.க.ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லாமல் எம்ஜிஆர் வாழ்க, அம்மா வாழ்க என்று சொல்லிவிட்டார்களே என்று இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்த அமைச்சர் MRK Panneerselvam சம கடுப்பாகிவிட்டாராம். அதோடு யாரோ அதிமுகவினர் தான் இது போன்று நரிக்குறவர்களை உள்ளே நுழைய வைத்து திட்டமிட்டு இப்படி கோஷம் எடுக்க வைத்துள்ளார்கள் என்று கொந்தளித்திருக்கிறார். அதையடுத்து மு.க.ஸ்டாலின் அங்கிருந்து திரும்பியதும் சம்பந்தப்பட்ட நரிக்குறவர்கள் ஏரியாவுக்கு சென்ற அமைச்சர் MRK Panneerselvam மு.க.ஸ்டாலின் தாலி எடுத்துக் கொடுத்த போது எதற்காக அவர் பெயரை சொல்லி கோஷம் போடாமல் எம்ஜிஆர் ஜெயலலிதா வாழ்க என கோஷம் போட்டீர்கள் என்று அவர்களிடத்தில் கேட்டுள்ளார். அதற்கு அந்த நரிக்குறவர்கள், ஸ்டாலின் ஐயா தான் தாலியை எடுத்து கொடுத்தார் என்றாலும் நாங்க பழக்க தோஷத்துல எம்ஜிஆர் வாழ்க அம்மா வாழ்கன்னு சொல்லிட்டோம், ஆனாலும் நாங்க சூரியனுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று அவரிடம் சொல்லி இருக்கிறார்கள். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை அடுத்து என்னதான் ஏழை எளிய மக்களுக்கு திமுக சார்பில் நலத்திட்டங்களை செய்து வந்தாலும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நரிக்குறவர் மக்களின் மனதில் அழுத்தமாக பதிந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இது வெளிப்படுத்துகிறது என்று திமுகவினரிடத்தில் கூறியிருக்கிறார் மு.க.ஸ்டாலின். அடுத்த செய்தி. annamalai அடித்த அடி, டெல்லிக்கு பறந்த புதிய பார்முலா, கிளிய போகும் மு.க.ஸ்டாலினின் போலி முகத்திரை. தமிழகத்தில் உள்ள திமுக வாக்கு வங்கி அரசியலுக்காக தமிழ்நாட்டு மக்களை டிசைன் டிசைனாக ஏமாற்றுவார்கள். இந்த ஏமாற்று அரசியல் இப்போது வரை அவர்களை காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுக வெற்றி பெற்றால் ஆட்சியில் அமர்ந்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதாகத்தான் இருக்கும் என்று மு.க.ஸ்டாலினும் உதயநிதியும் ஓங்கி அடித்தார்கள். ஆனால் இப்போது வரை அதை ரத்து செய்யவில்லை. இப்படித்தான் இவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் பல வாக்குறுதிகளை அதிரடியாக அறிவித்துவிட்டு அதன் பிறகு அதை நிறைவேற்ற முடியாமல் கிடப்பில் போட்டு விடுவார்கள். இந்த நேரத்தில் தான் தற்போது மீண்டும் ஹிந்திக்கு எதிரான அரசியலை திமுக கையில் எடுத்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க தங்கள் ஆட்சி மீது தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அதிருப்தியை திசை திருப்ப வேண்டும், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடந்து வரும் பாலியல் சம்பவங்களை மூடி மறைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த விவகாரத்தில் திமுக தீவிரம் காட்டி வருகிறது. குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலையை சீண்டினால் அவர் திமுகவிற்கு எதிராக ஆவேசமாக பேசுவார். அதன் பிறகு இந்த விஷயத்தை வேறு கோணத்தில் திசை திருப்பி விடலாம் என்ற நோக்கத்திலேயே தற்போது அண்ணாமலைக்கு எதிராக மு.க.ஸ்டாலின் மட்டுமின்றி உதயநிதி ஸ்டாலினும் பொதுவெளியில் பேச அவரும் அதற்கு சரியான பதிலடி கொடுக்க தற்போது தமிழ்நாட்டில் நடைபெறும் அசாதாரணமான சூழ்நிலை அனைத்தும் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு எதிராக நடந்து வரும் சம்பவங்களுக்கு எந்த ஒரு முற்றுப்புள்ளியும் வைக்காத மு.க.ஸ்டாலின் அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடவில்லை. மாறாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த வகையிலும் பயன்படாத ஹிந்தி எதிர்ப்பு அரசியலை தங்களது சுயநலத்திற்காக தற்போது கையில் எடுத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து தமிழ்நாட்டு இளைய தலைமுறையை முழுநேர குடிமகன்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அதன் காரணமாகவே இங்குள்ள கட்டுமான தொழில் உள்ளிட்ட பல தொழில்களுக்கு சரியான வேலையாட்கள் கிடைக்காமல் வட இந்தியாவிலிருந்து பலரும் இங்கு கொண்டு வரப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஹிந்தி பேசும் மக்கள் வேலை வாய்ப்புக்காக தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தமிழ்நாட்டை சேர்ந்த கட்டுமான நிறுவனங்களை அழைத்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் டாஸ்மாக் கடைகள் தான். தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் வேலை வெட்டி பார்க்காமல் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி கிடப்பதால் தற்போது வட இந்தியாவிலிருந்து ஹிந்தி பேசும் மக்கள் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். ஆனால் மு.க.ஸ்டாலின் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் டாஸ்மாக் கடைகளில் ஆண்டுக்கு இத்தனை ஆயிரம் கோடி என்ற டார்கெட் வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இவர் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் தான் கவலைப்படுவது போன்று ஒரு பொய்யான அரசியலையும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் திமுகவின் இந்த ஹிந்தி எதிர்ப்பு என்ற பொய்யான முகமுடியை கிழித்தெறியும் முயற்சியில் தற்போது தமிழக பாஜக தலைவர் annamalai அதி தீவிரம் காட்டி வருகிறார். குறிப்பாக டெல்லியில் மு.க.ஸ்டாலின் பாணியிலேயே தெருவுக்கு தெரு மதுபான கடைகளை திறந்து விட்டிருந்த அரவிந்த் kejriwal மகளிருக்கு உரிமை தொகை போன்ற இலவசங்களை கொடுத்துதான் வெற்றி பெற்றார். இந்த நிலையில்தான் அதே இலவசம் என்ற பாணியை கையில் எடுத்து தற்போது ஆம் ஆத்மி ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது பாஜக. இந்த நிலையில்தான் தமிழக பாஜக தலைவர் annamalai அடுத்தபடியாக பாஜகவின் டெல்லி ஃபார்முலாவை தமிழ்நாட்டுக்கும் கொண்டு வந்து திமுகவை வீழ்த்தும் அதிரடியான வியூகம் வகுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பாஜகவின் முக்கிய தலைவர்களான amithsha, JP Nadda, PS Santhosh உள்ளிட்ட பலரும் அடுத்து தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பது குறித்த ஒரு சீக்ரெட் ஃபார்முலாவையும் வழங்கியுள்ளார்களாம். அதன் காரணமாகவே 2026 சட்டமன்ற தேர்தலில் மு.க.ஸ்டாலினின் பொய்யான முகமுடியை உடைத்தெறியும் வகையில் அதிரடியான வாக்குறுதிகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கப் போகிறாராம் annamalai. மீண்டும் திமுகவை ஆட்சி அரியணையில் ஏற விடவே கூடாது என்று டெல்லி பாஜகவும் முடிவெடுத்துவிட்டது. குறிப்பாக அரவிந்த் kejriwal ஐ ஒழித்து கட்டியது போன்று மு.க.ஸ்டாலினையும் அடுத்து காலி பண்ண வேண்டும் என்பதற்காக பிரதமர் மோடி, amithsha உள்ளிட்டோரும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது தமிழ்நாட்டில் அதிரடியான வியூகங்களை வகுக்கப் போகிறார்கள். அதன் காரணமாக மு.க.ஸ்டாலினின் ஹிந்தி எதிர்ப்பு என்ற போலி முகத்திரையை கிழித்து எறிந்து வரும் annamalai அடுத்தபடியாக மு.க.ஸ்டாலினின் டாஸ்மாக் அரசியலையும் அம்பலத்துக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டு பெண்கள் மத்தியில் தீவிரமான பிரச்சாரம் செய்து திமுகவை அவர்கள் முழுமையாக புறக்கணிக்கும் அளவிற்கு அதி தீவிரமான பிரச்சாரத்தை கையில் எடுக்க போறாராம். அதோடு மாதந்தோறும் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து அவர்களை கட்டி போட்டு வைத்திருக்கும் மு.க.ஸ்டாலினை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைந்தால் பாஜக சார்பில் பெண்களுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும் என்று அறிவிப்பதற்கும் திட்டமிட்டு வருகிறார் annamalai.
அந்த வகையில் annamalai கையில் எடுக்கப் போகும் டெல்லி ஃபார்முலா அரசியல் தமிழ்நாட்டில் அவருக்கு வெற்றியை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, பாஜக கொடுத்த ஷாக் எதிரொலி, டெல்லி அரசியலை விட்டு வெளியேறும் அரவிந்த் kejriwal. டெல்லியில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. இந்த தேர்தலில் முன்னாள் டெல்லி முதலமைச்சரான அரவிந்த் kejriwal மற்றும் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா ஆகிய இருவருமே தோல்வியை தழுவியதால் அவர்களால் சட்டமன்றத்துக்குள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த அதிஷி எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆனால் இந்த நேரத்தில் இன்னும் 6 மாதங்களில் ஒரு ஆம் ஆத்மி எம்எல்ஏவை ராஜினாமா செய்ய வைத்து அந்த தொகுதியில் அரவிந்த் kejriwal ஐ போட்டியிட்டு வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக்குமாறு பலரும் அவரை கேட்டுக் கொண்டுள்ளார்கள். ஆனால் அரவிந்த் kejriwalஓ அப்படி மீண்டும் போட்டியிட்டு தோல்வியடைந்தால் அது மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி டெல்லி அரசியலை விட்டே வெளியேறப்போவதாக சொல்லி தற்போது பஞ்சாப் அரசியலை கையில் எடுத்துள்ளார். அங்கு ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த பகவந்த் மான் முதலமைச்சராக இருக்கும் நிலையில் அவரை நீக்கிவிட்டு அரவிந்த் kejriwal முதலமைச்சராக திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதோடு டெல்லி தன் கையை விட்டு போயுள்ள நிலையில் பஞ்சாப் மாநிலத்தையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற தீவிர அரசியலில் தற்போது அரவிந்த் kejriwal ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, mk.stalin நடத்திய நரிக்குறவர் திருமணத்தில் எம்ஜிஆர் வாழ்க, ஜெயலலிதா வாழ்க என்ற கோஷத்தை நரிக்குறவர்கள் எழுப்பியதால் அதிர்ச்சியடைந்த திமுகவினர். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர பாஜக தலைவர் annamalai டெல்லி ஃபார்முலாவை கையில் எடுத்து மு.க.ஸ்டாலினின் போலி முகத்திரையை கிழிக்கப் போவது மற்றும் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் kejriwal தற்போது டெல்லி அரசியலிலிருந்து வெளியேறி பஞ்சாப் அரசியலில் தீவிரம் காட்டுவதோடு அங்கு முதலமைச்சராவதற்கு திட்டமிட்டு வருவதாக வெளியாகியிருக்கும் செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.